அன்பானவர்களே, அறிந்ததும் அறியாததும் என்ற இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது Silent Night ஹோலி நைட், ஒப்பில்லா திரு இரா என்ற பிரபலமான கிறிஸ்துமஸ் பாடலின் தோற்றமும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள். இந்த பாடலை இயற்றிய ஜோசப் மோகார் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் டிசம்பர் பதினோராம் தேதி ஆஸ்திரியா தேசத்தில் உள்ள சால்ஸ்பர்க் என்ற ஊரில் பிறந்தார். கடுமையான குடும்ப சூழ்நிலையிலே ஒரு அனாதை போல வளர்ந்த இவர் அதிகமாக ஆண்டவர் இயேசு மேல் அன்பு வைத்தவராய் இருந்தார். தேவ கிருபையினாலே ஒரு கத்தோலிக்க போதகர் மூலம் அவருக்கு தயவு கிடைத்து உயர்கல்வியில் தேர்ச்சி பெற்றார். இசை பயிற்சியும் இறை கல்வியும் பெற்று ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் வருடம் தனது இருபத்தி மூணாவது வயதில் ஒரு கத்தோலிக்க ஆலயத்தில் போதகராக அமர்த்தப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் வருடம் கிறிஸ்துமஸுக்கு முந்தைய நாள் அவர் ஆலயத்தில் ஆர்கன் பழுதடைந்ததால் கிட்டார் மூலம் இசைப்பாடல் பாட வேண்டியதாக இருந்தது. கிறிஸ்துமஸ் அன்று ஆராதனையில் எந்த பாடலை பாடுவது என்று சிந்தித்தவராக சால்ஸ்பர்க் அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் மாலை நேர அமைதியான இயற்கை காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் அவரது உள்ளத்தில் இரண்டு வருடங்களுக்கு முன் எழுத ஆரம்பித்த ஒரு பாடல் நினைவுக்கு வந்தது. அதன் முதல் வரிகள் Silent Night என்று இருந்ததால் அதையே ஒரு கிறிஸ்துமஸ் பாடலாக இயற்றினார். அதற்கு இசையமைக்க தனது நண்பர் சிறந்த ஆர்கனிஸ்டான பிரான்ஸ் ஜேவர் கிரப்பர் என்பவர் மூலம் இசையமைத்து அதை அடுத்த நாள் கிறிஸ்துமஸ் காலை ஆராதனையில் இரண்டு பாடகர்கள் உடன் கிட்டார் இசையில் இந்த பாடலை முதல் முறையாக ஆலயத்தில் பாட வைத்தார். அந்த ஆராதனையில் இந்த பாடல் சிறப்பாக அமைந்தது. மெல்ல மெல்ல இந்த பாடல் மற்ற ஆலயங்களுக்கும் பரவ ஆரம்பித்தது. ஜோசப் மோகர் ஒரு இசை வல்லுநர் மாத்திரமல்ல, பாடலாசிரியர், சிறந்த போதகர். இவற்றுடன் தனக்கு கிடைத்த வருமானம் அனைத்தையும் அவரது பகுதியில் இருந்த அனாதை பிள்ளைகள், ஏழைகளுக்கும் உதவினார். பள்ளிக்கூடங்கள் கட்டினார் மற்றும் முதியோர் இல்லமும் சிறப்பாக கட்டி முடித்தார். இந்த Silent Night இயற்றி முப்பது வருடங்கள் கழித்து டிசம்பர் நாலாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் வருடம் அவருக்கு நுரையீரலில் தொற்று ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் தன் உலக ஓட்டத்தை முடித்து கடவுள் ராஜ்யம் சென்றடைந்தார். தனக்கென எதையும் வைக்காமல் எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுத்து விட்டதால் அவருக்கு இருந்த ஒரே சொத்து அவருடைய கிட்டார் மாத்திரமே. தான் இயற்றின பாடல் உலகம் முழுவதும் புகழ் பெறுவதை அவரால் பார்க்க முடியவில்லை. ஏழ்மையில் பிறந்து ஏழையாகவே மரித்தார். ஆனால் அவர் இயற்றிய பாடல் Silent Night உலகம் முழுவதும் கேட்பவர் உள்ளத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. இருவர் மாத்திரமே பாடி கிட்டார் இசை பின்னணியில் இசைக்கப்பட்ட இந்த பாடல் உலகம் முழுவதும் பல தேசங்களில் புகழ் பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருடம் யுனெஸ்கோ நிறுவனம் இப்பாடலை கல்ச்சுரல் ஹெரிட்டேஜாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் வருடம் இப்பாடல் இசைத்தட்டில் பதிவாகி முன்னூறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பதிவுகளை பெற்றுள்ளது. இப்பாடலின் இன்னொரு வரலாற்று சிறப்பு என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் வருடம் முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் கிறிஸ்துமஸ் கால போர் நிறுத்தம் ஏற்பட்ட பொழுது டிசம்பர் இருபத்தி நாலு இரவு நேரம் பாதுகாப்பு குழியில் இருந்த ஜெர்மனிய போர் வீரர்கள் இப்பாடலை பாட ஆரம்பித்தனர். அதன் எதிரொலியாக எதிர்த்தரப்பு ஆங்கிலேய படை வீரர்கள் தாங்கள் பதுங்கியிருந்த பாதுகாப்பு குழியில் இருந்து ஆங்கில மொழியில் இப்பாடலை பாட ஆரம்பித்தனர். சில நேரத்தில் இரண்டு தேசங்களின் படைகள் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியுடன் அவரவர் மொழியில் இந்த பாடலை பாடி மகிழ்ந்தார்கள். அதே யுத்த நாளில் சைபீரியாவில் உள்ள சிறை கைதிகள் முகாமில் ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி போர்க்கைதிகளும் இப்பாடலை சேர்ந்து பாடினார்கள். அதை கேட்டுக்கொண்டிருந்த சிறைச்சாலை அதிகாரி தனக்கு தெரிந்த அரைகுறை ஜெர்மனி மொழியில், கடந்த ஒரு ஆண்டில் முதல் முறையாக இன்றுதான் நான் உங்களை எதிரிகள் என்ற எண்ணத்தை மறந்து மனிதர்களாக பார்க்க முடிகிறது என்று கண்களில் கண்ணீர் மல்க கூறினார். அன்பானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் பாடல் நமக்கு ஜோசப் மோகர் என்பவரை மாற்றிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரின் அன்பு, தாழ்மை, மனதுருக்கம், எதிரிகளையும் நண்பர்களாக ஏற்றுக்கொண்ட தியாகம், இதை நினைப்பூட்டுகிறபடியால் இந்த பாடல் தரும் பாடத்தை நாம் கற்றுக்கொண்டு நாம் உறவுகளில் இயேசுவின் அன்பை பிரதிபலிப்போம். கசப்புகள், வைராக்கியங்கள், மன்னிக்காத குணம் இல்லாத கிறிஸ்துமஸாக மற்றவர்களை நம்மை போல நேசிக்கிற நல்ல இதயங்களாக மாற நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. ஆமென்.